வீரபத்திர தேவன். ஆய் வானவர் தேவரும் தேவரும் வெளியே விடுதாக்கி ஓடவே. ஆய் வானவர் தேவரும் தேவரும் வெளியே விடுதாக்கி ஓடவே. வீரன் பலவதாகிறான் வீரபத்திர தேவன். ஆய் வீரன் பலவதாகிறான் வீர தேவன் பலவதாகிறான் வீரபத்திர தேவன். ஆய் விண்டலம் மண்டலம். ஆனால் விண்டலம் மண்டலம் கண்டு நடுங்கிட. ஆய் கண்டு நடுங்கிட. ஆய் வீரன் பலவதாகிறான் வீர தேவன் பலவதாகிறான் வீரபத்திர தேவன். ஆய் யாருங்க
ஐயா வணக்கம்.
பாத்தியா? ஆயிரம் சிரம், இரண்டாயிரம் கரங்கள், அகோர உருவம்,
சிரம், கரம், ஆஹா,
அகோர உருவம், எதிரி கஞ்சா நெஞ்சுகள், அகண்ட மார்பு, உருண்ட தோல், இரண்ட பார்வை.
உருவம், நெஞ்சம், மார்பு, தோல், பார்வை.
பாத்தியா?
ஆஹா, ஜொலிக்குதே.
ஆஹா. ஏய், நான் எப்படி வந்தேன்?
ஏன் இந்த உருவம் வந்த?
யார் ராம சொல்றது?
ஆமா
சிவபெருமான். ஏய், அந்த சிவபெருமான் என்ன திருக்குழியாக ஆயிரம் தேர்வையில் வந்தவனாடா, தேர்வையில் வந்தவனாடா. ஏய், சிவபெருமான் நெத்தியில் வேலையில் வந்தவன்.
யா ஏய் வெற்றி வருவில.
ஆ, தக்கப்பெருமான் முதல் காலத்திலே அறுபது பிள்ளைகள், அறுபது பிள்ளைக்கு அறுபது யானைகள், அறுபது யானைக்கு அறுபது சங்கிலிகள் கட்டி சிவபெருமான் அழிக்க வேண்டும் என்று லிங்கத்தில் கட்டி ஆணையை ஓட்டான்.
ஆஹா ஆஹா ஏய் ஆஹா ஏய் ஆஹா ஏய் என்று ஆஹா
அறு உள்ள சங்கிலி அறிந்து கொண்டது.
ஆஹா ஏய் ஆஹா ஆஹா ஏய் செய்தார்.
வேற அவன் அசக்கம் இல்லை. பார்த்தால் சிவபெருமான் ஈசன் அழிக்க முடியும் மரணம் செய்தான். இரண்டாவது தேவர் அடக்கி மரணம் செய்து கொண்டான்.
ஏய் அழைக்கு. ஆஹா
அதற்காக தேவர் எல்லாம் அடிமையாயிட்டார்.
ஏய் ஏய் ஆஹா வந்தது.
சிவபெருமானுக்கு கோபங்கள் வந்தது. வேறு வைக்க நெத்தியில் விட்டாரு.
ஆஹா சிரம் ஆஹா ஏய்
ஆயிரம் சிரம் இந்த கரத்தோட வந்தேன். பெருமை பத்தியா? போல போல தத்தன் போல தத்தன் போல கொடைக்கு மீசைகள் முறைக்கியா போற வீரன் கொடி அரக்கை பொடி பொடி சுத்து சுத்த காத்துவேன்.
ஏய் ஏய் ஐக்கியம் சாகரம்.
அண்டரண்டம் பகிரண்டம் பஞ்சகண்டம் சந்தா சாகரம் அத்தல விதல தராதலை ஈழாது முதல் உலகங்கள் வரும்போது ஆட வேண்டும்.
ஆஹா ஏய் சரிதான். ஏய்
ஏய், வந்து வெகுறால் ஆகிவிட்டது.
ஏய் ஆமா, அது அப்படியே.
அம்மா காண பாரு.
அம்மா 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 பாரு, அம்மா பாரு.
அம்மா
வந்தாளா?
ஆ
ஆ வந்துட்டான்.
அம்மா உன் பாதம் வந்தனம், எல்லாருமே உன் மனு வந்தனம், அம்மா உன் பாதம் வந்தனா வந்தனம். அம்மா உன வணக்கம்.
ஐயா வசனமாகி போச்சால
மகனாதரா வாய் ஆசை கொடுத்துருக்க.
ஆ ஆ கேட்க போற என்ன வித காரணம் என்ன என்ன செய்தி?
வா, வேற ஏதாவது கேட்கறியா நீ? ஆ கேளு.
ஆ என்ன வித காரணம் எந்த தேவத்தை செய்தி? அம்மா என்ன ஒரு
அப்பா, எதற்காக வந்தாலும் தெரியுமா?
அம்மா ஆ
உன் தந்தை கொடுத்த வரத்தின்படி நிசாச பிள்ளையா வளர்ந்துகிட்டு இருக்கான்.
குழந்தை விட்டார், அழிக்க வேண்டும்.
அந்த சிசுவை அழிக்கணும். நான் தனியா போல எனக்கு ஆபத்து ஏற்படும் தான் உன்னை துணையா கூப்பிட்டேன்.
சரி சரி
அவனுக்கு குறி சொல்லி திருவேலங்காட்டுக்கு போக அனுப்பியிருக்க வல்லாள கண்டவன்.
ரைட்டு.
அவன் போறதுக்குள்ள நான் இந்த உருவத்தை மாற்றி நான் மருத்துவ கேள்வியாகும்.
ஆ மாற்றி ஆ
நீ எனக்கு பேர் அங்க வந்து என்ன அம்மான்னு கூப்பிடக்கூடாது, பாட்டின்னு தான் கூப்பிடணும்.
ஆ ஆயா பாட்டி.
ஆமா, திருவேலங்காட்டுக்கு போவான்.
சரி. ஆ
தள்ளாடி தள்ளாடி
அந்த திருவேலா அந்த தாய் கை ஆயா ஆயா, நீ அங்கேயே வை, உன் தடி எனக்கு தெரியும்.
யார்ரா அவன்?
ஆயா
நான் என்ன பற்றி பழகுமா?
ஆயா
ஆயா
வாடா.
எனக்கு பௌத்த பௌத்த பசி ஐயா, பன்னிக்கறி சாராயம் போகணும் ஐயா,
சாப் பன்னிக்கறி
ஓ
பன்னிக்கறி சாராயம் போகணும் எனக்கு.
சாராயம் கேட்கறான்.
பண்டிகை வேணும்
ஆ
வாங்கி தர்றா இருடா.
தேவடியா மோன காலையில் பூனூர் முக்கிட்டுக்கு போ.
லே வாங்கி.
போ.
பௌத்த பசிக்குது
ஆயா ஆயா புள்ள பக்கம் வரியா?
எதற்காக என்ன? ஓ, இவனை எதால் அடிக்கலாம்? என்ன கூப்பிடுறான்டா புள்ள பக்க.
இல்ல பக்கமா பெத்தூர் அஞ்சு கொஞ்சம் இல்ல.
டேய், நீ யார் ஆளு?
ஓ ருத்ரபூமி ஆளக்கூடிய வல்லாமை கண்டன் என் பொண்டாட்டிக்கு புள்ள பேர் பார்க்கணும்.
எதுக்காக இங்க வந்த? அப்படியா, இங்க வா. நான் மருத்துவ தொழில் தான் எனக்கு.
உன் தடியை பத்திரமா வை, அப்பதான் வருவேன்.
ஏ என் கைராசி பலன்.
மண்டையில் தட்டுனா சொய்யுங்க.
நான் எங்க போய் அடிய வைக்கிறனோ அங்க சுத்தமா போடும்.
ஆ அது தமிழ்நாட்டுக்கே தெரிஞ்ச விஷயமாச்சா.
ஏய், இங்க வா, இப்படி கிட்ட வா.
வானா நீ சொல்லு ஆயா. அந்த கத்தியை கொடுக்க மாட்டேங்கிறான் மலாட்டியா.
உன் மனைவிக்கு
நான் கிட்ட மறுத்துப்பேன், அப்படியே மறைச்சிப்பேன்.
உன் மனைவிக்கு நான் பிரசவம் பார்க்கணும்னா முக்கியமான சில பொருள் வேணும்.
ஆ என்ன
ஒரு புது சட்டி வேணும்.
ஏன் சட்டி என்ன கருவாடு குழம்பு வைக்க போறா?
அதெல்லாம் கேள்ற முண்டம்.
சொல்லு.
அது எதுக்கு தெரியுமா?
எதுக்கு?
பிரசவமா குடி நேரத்தில் இந்த உதரை சிந்தும்,
ஆ
ஆமா.
அதை கீழே பாழ்படுத்தக்கூடாது.
ஆ
ஈஸ்வர புள்ளைய பிறக்கிறாரு, அதை ஒரு புது சட்டியில வச்சு அதை பதனப்படுத்தணும்.
பிறக்கிறாரு. ஆ நண்டு புது சட்டி உள்ள வச்சிரு.
அது மட்டும் இல்லை, ஒரு புது முறம்,
ஆ என்ன
ஆ ஏன் குடக போறா?
ஒரு சூரியகத்தி ஒன்று வேணும். ஏய், அந்த மாதிரியே கூட வச்சுக்க.
ஆ
சூரியகத்தி எதுக்கு தெரியுமா?
எதுக்கு? கூறு வைக்கவா?
குழந்தை பிறந்தா தொப்புளி கொடி அரைப்பாங்க.
ஆ அந்த காலத்தில்.
அந்த காலத்தில் அருவாளால் அரைப்பாங்க.
ஆமாம், ஆரப்பாங்க, சிக்கு போடுவோம்.
நோக்காடி நோக்காடி போடுவோம்.
அது சிக்கு பிள்ளை நோக்காடு ஏற்படும், ஆள்னு அலறும்.
ம் ஆ அது சரிதான்.
புள்ள சத்தம் வெளியே வரக்கூடாது,
ஆ
ஆமா சரி விடு.
அப்படியே மறுக்கு
நண்டுபிடியாரா சூறு கத்திய முறம் எடுத்து வையா.
ரைட்டு வச்சாச்சு.
வச்சிட்டியா?
ஆ
இங்க வா, இன்னும் ஒரு முக்கியமான சமாச்சாரம்.
கிட்ட வந்தாலும் சொல்லுவியா?
கிட்ட வரமாட்டேங்கிறியடா.
அந்த தடியால் த அந்த தடியால் தட்டினா தான் என் மண்டையில் ஒத்துப்பேன்.
ஏய், பிரசவத்துக்காக கனமா நீ ஒன்றும் கஷ்டப்பட வேணாம்.
ஓ ஆ அப்புறம்
என் உள்ளங்கையை நனையிற அளவுக்கு கொஞ்சம் போது விளக்கெண்ண வேணும்.
ஆ பங்கம்மா கேள்வி என் வீட்டில் எம்மா பிப்பா பெப்ப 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 பெப்ப
பாடுற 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 பாடலாம் இருக்கு. ஆமா, நாலு மூட்டை எள்ளு எட்டு மூட்டை மல்லாட்டை பொட்டை கண்மாடி வை.
கோழி பார்த்து ரெண்டாயிரம் போன பேசாம உட்காரு.
இன்னைக்கு நாளைக்கு கா கடு தாளிக்கு என்ன கடை கண்மாட்டி வீட்டுல.
என்ன உன்னை பற்றி தெரியாது.
என்ன
எவனாவது ஒரு எலுமிச்சை மரத்தை வச்சு ஐம்பது பேரை வந்து ஒரு மூணு லிட்டர் எண்ணெய் வாங்கி சொல்லுவா.
அட என்னடா உங்க இம்சை?
ஆ சொல்லு
ஆ பாடுற பாடலாம் இருக்கு.
விளக்கெண்ண விளக்கெண்ண எடுத்தா.
எப்பா. ஏய் அங்கே வாழை போந்து உட்காந்துருக்கான் பாரு. ஆ ஊற்று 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 சொல்கிறாங்க. சரிங்க ஊற்ற ஊற்ற.
ஏய்,
ஆகி போச்சு.
வேற எண்ணெயே இல்லையா?
ஐயா ஆகி போச்சுமா. நாட்டில் உள்ள எண்ணெயே சுத்தமாகி போச்சு.
எங்கள் வீட்டில் அப்புறம் ஏது கடுகு தாலி கூட எண்ணெய் கிடையாது.
சரி போய் தொலை, கொஞ்சம்
குடத்தை ஊற்றிட்டான்.
இங்கே போய் சரி பண்ணி
போது இருக்கு, இதை கொண்டு நான் சரி பண்ணி வர்றேன்.
ஆ எதா பண்ணாலும் பரவாயில்லையா, புள்ள வேற தாய் வேற நான் வேற அப்படி விட்டுரு.
இங்க வா, ஒரு நிபந்தனை.
ஆ
நான் உள்ள போய் பிரசவம் பார்ப்பேன்.
ஆ ஆமாம் ஆமாம்
தலை பிரசவம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். உன் மனைவி வலி தாங்க முடியாத ஆள்னு அலறுவா.
கத்துவா.
மனைவி பேரில் பாச முடிவேன்.
ஆமா.
உள்ள ஒடியாந்துட போற நீ நீ வெளியே தான் இருக்கணும்.
ஆ
என் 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 பேர புள்ள இருக்கான் பாரு, அவங்ககிட்ட பேசிக்கணும், இங்கேயே இரு, நான் உள்ள போய் சரி பண்ணி வர்றேன்.
யா ஆ ஆயா ஆயா என்னைக்கும் பொண்டாட்டி விட்டு அரை நிமிஷம் இருந்தவன் நல்ல நான்.
ஓ, நாளை குடும்பமாடா பார்க்க போற.
அண்ணார பிள்ளை
ஏய், பீடி தான் குடுறா, கொண்டு குடிக்கும் பீடி.
ஓ மொந்தமான சுருட்டு இருக்கு, பத்த வைக்கிறியா?
ஏ பையா, ஏய்
புடி மார்க்கு
ஓ
கொஞ்ச நாள் அப்படி இரு வரேன்.
ஆ ஆயா ஆ ஆ ஆ
வா, நான் உள்ளே சென்று அவன் குடலை பிளந்து அந்த சிசுவாயி ஆவுகாரம் கொள்ளுவேன்.
கொல்ல போத.
ஆன்னா அலறுவான்.
ஆ
மனைவி பேர்ல பாச முடியல, அவன் உள்ள ஓடியாருவான்.
ஓடியாருவான்.
இவனை உள்ள விடாத மன நீ பாத்துக்க, அங்க அவளை உள்ள நான் பாத்துக்கிறேன்.
நான் பாத்துக்கிறேன். ஆ நான் பாத்துக்கிறேன்.
போடுற மறக்கண்டே,
அவன் தலையை நேற்று தக்கனை வெட்டினேன், இன்னைக்கு முந்தாலே வெட்டி போறேன். இன்னைக்கு நான் பாத்துக்கிறேன்.
ஜாக்கிரதை ஜாக்கிரதை பாத்துக்க. கேட்கிற பந்தக்கார.
மலாட்டா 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 அங்க பாரு, நிமிந்து இல்லையா?
இப்படி வச்சிரு.
மேசக்காட்டு காய்ச்சி கொடுத்தவன காலைல ஓட்டுருவான் ஒரு கோட்டை என்னெல்லாம் குடிக்க முடியும். தேவையா வைக்கணும் அப்படியே வேஷத்தில் இருக்கியா? போதும் போதும் இந்த வேஷம். உக்கார உக்கார ஓரம் என்ன லைட்டு நின்று ஆடுது? புள்ள பெப்பாளா? ஏன் பெரியவரா புள்ள பேத்து பொம்மையாட்டி வருவாளா? என்ன லைட்டு நின்று அடிக்குதா?
பயப்படாத பயப்படாத, நான் இருக்கேன், பயப்படாத.
சரி போலாமா?
ஆ போ, எடுத்தாச்சு வயிறியா.
கொண்டாடே
ஏய் வாயிர போடுங்களா மூச்சாரத்துக்கு.
மகமாயி மகமாயி மணி மந்திர சேகரியே.
ஆயி
உலகளங்களே உலகத்தை படைத்தவன் உலகளங்களே
தாயே ஆஜிர் ஆஜிர்.
சபையின் கண்ணிலேயே வந்திருக்கப்படியான எம்மையா உற்று நோக்கி பார்த்தால் நான் யார் என்று விளக்கம்.
ஆஹா, படியான பார்த்தால் தெரியவில்லை தாயே, நீயே சொன்ன சரிதான்.
அப்பா, கைலாயமே பீடமா இருக்கக்கூடிய கைலாய பரமன் இடபாகத்திலே உரையக்கூடிய யாம உமா பார்வதி.
இருக்கக்கூடிய பரமன் இந்த வேஷம் ஏன் உனக்கு? இந்த வேஷம் எதுக்கு உனக்கு?
அப்படி கைலாய பரமனுக்கு அனுதினம் கேட்பது வேதம்.
ஆ வேதம்
வேதத்திற்கு பதில் தெரியாத பரமன் கொடுப்பத சாபம்.
கொடுப்பதோ சாபம், கொடுக்க கூடாதம்மா.
கொடுக்கலாமடா? ஓட்டாடி பரமன், பிச்சாடி பரமன், ஆடியாறு பரமன் கொடுக்கலாமடா சாபம்?
பரமன் கொடுக்க கூடாதம்மா.
அப்படி சாபம் கொடுத்தாலும் பாமர மக்களை காத்திரட்சிக்க வேண்டும் என்று யாமோ காளியாகவும் கிளியாகவும் பூலியாகவும் பயிரியாகவும் திருச்சியாகவும் காட்டேரியாகவும் அழைத்து பாமர மக்களை எல்லாம் காத்து ரட்சிக்கிறேன்.
ஆ சரிதான். ஆ சரிதான் சரிதான். ஆஹா ஆஹா, அழுந்து கொண்டு வருகிறாய், வந்து கொண்டு இருக்கிறாய்.
இன்னைக்கு என்ன
ஆ அப்படி இன்ற தினத்திலேயே அந்த வல்லால வல்லால பட்டினத்தை உலகங்களே இன்றைய தினத்திலேயே அந்த வல்லால பட்டினத்தை ஆட்சி செய்து வரும்படியான வல்லால கண்டனும் ஆ ஐந்து கண்டர்களை முதலோடு விளங்கக்கூடிய வல்லாள கண்டன் மனைவியா இருக்கக்கூடிய நிசாசினி ஆ நிசாசினி வயிறை வைத்து கிழித்து அதை பதியாக ஆண்டவரை ஆகாயமாக சேர்த்திருக்கிறேன்.
ஆ ஆ சரிதான். பட்டணத்தை வரும்படியான வல்லாளக்கண்டன் ஆ ஆ கூடிய நிசாசரியை கிழித்து ஆஹா இருந்திருட்டாய்.
ஆ இது எல்லாம் யாருடைய வார்த்தைப்படி?
ஆ
தமிழா இருக்கக்கூடிய வைகுந்த எம்பெருமான் நாராயண்.
அண்ணா பாரு, அண்ணனை பாரு,
உங்க அண்ணன் யாரு பாரு.
அப்படி இருந்தாலும் இன்றைய தினத்திலேயே
ஆ
அண்ணனை பாரு.
அண்ணா கோவிந்தா நாராயணா அம்மா, அப்படி நீங்கள் உரைத்த வார்த்தை பிரகாரம்
சொன்ன பிரகாரம் விசாசனுடைய கருவழித்தாய்.
ஆமா, அப்படி அழைத்தால்
வல்லாண்மை கண்டனை உன் பிள்ளை அவ
ஆ வல்லாளப்பட்ட
சிரமறுத்தார்.
ஆமா.
ஆனா இந்த வடிவத்தோடு எம்மா நீ எங்கே அமர்வது இதுதானே?
ஆ ஆ ஆமா அண்ணா. ஆ ஆ
எம்மா நூறு கற்களை வீசிக்கொண்டு சென்றால் நூறாவது கல் எங்கே விழுகிறதோ அந்த மலை அந்த இடத்திலே நீ ஆங்காளியாகத்தானே அமர்வாய்.
ஆமா. ஆ ஆ ஆ அப்படி ஆகட்டும் அண்ணா.
அப்படி அம்மன் அமர்ந்தாலே அம்மன் அமர்ந்தாலே அந்த அம்மன் அமர்ந்தாலே அம்மன் அமர்ந்தாலே.
அண்ணா, நீங்கள் கூறிய வார்த்தை பிரகாரம் இதோ இந்த இடத்திலேயே அந்த நூறாவது கற்களாகப்பட்டது முடிந்து விட்டது.
ஆமா, முடிந்து விட்டது.
அதனால் இந்த இடத்திலேயே அமர்ந்து
மலை மலையாக தோற்ற வீசிய கற்கள் ஒன்றொன்று மலையாகத்தானே வளர்ந்து வந்தது.
ஆமாம்.
நூறாவது கல் பெருத்த மலையாக தோற்றப்பட இத இந்த இடத்திற்கு மலையனூர் என்று பெயரிட்டு இங்கே நீ ஆங்காளியாகத்தானே அமர்வாய்.
ஆ ஆமாம். மலையனூர் ஆ அமர்ந்து ஆ அப்படியாகட்டும் அண்ணா.
அமர்ந்து வரும்படியான பாமரர்களுக்கு நல்வாழ்க்கை கொடுத்து கொண்டே இருப்பாய். நல்லது.